அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்விருந்தின் தந்தை நம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்குறாங்க, ரப்பே ரஹ்மானே, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு நான் விருந்து கொடுக்கக்கூடிய நசீபை எனக்கு கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. ரப்புல் ஆலமீனும் அதை கபூல் செஞ்சு சொர்க்கத்தில் இருந்து கற்பூரத்தை கொடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கொடுக்குறாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவில் உள்ள கடலே இல்லாத மக்காவில் உள்ள மலை மீது நின்று கடல் பகுதியாக திரும்பி நின்று ஊதுறாங்க கைகளில் வச்சு. இப்போ அந்த கற்பூரம் புனிதமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மூச்சுக்காற்றின் மூலமாக பறந்து போய் கடல்ல விழுகுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடலில் நம்மளுக்கு உப்பை கொடுத்து விட்டான். இப்போ உப்பின் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்து வைத்து கொண்டு இருக்கிறார்கள். உப்பு இல்லாத பண்டம் குப்பையில அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லா உணவுக்கும் ருசியை தருவது உப்பு தான். ஸ்வீட்டே செஞ்சா கூட அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டோம்னா அந்த ஸ்வீட்டு தூக்கலாக காட்டும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் முன் ஒரு சிறு உப்பை நாவில் வைத்துவிட்டு சாப்பிடும்போது 70 நோய்களுக்கு ஷிஃபாவை தரக்கூடிய அருமருந்தாக இருக்குன்னு கூறியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் அந்த உப்பின் மகிமை அறிந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு கொடுக்கக்கூடிய விருந்தை அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு சுன்னத்தான முறையில் உண்போமா? இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லாஹ்.